உங்க கையில வெறும் 25 ரூபாய் இருக்குதா? அப்ப இந்த சூப்பரான பல்சர் 125 நீங்க வின் பண்ணலாம். நான் இன்னைக்கு நம்மளோட பாரம்பரியமும் பழக்க வழக்கமும் பயம் பத்தியும் கொஞ்சமும் மாறாத ஸ்ரீ மயிலாடும்பாறை சுடலை ஆண்டவர் ஸ்ரீ மாசானமுத்து சுவாமி திருக்கோயில் கொடை கால்நாட்டு விழாக்கு தாங்க வந்திருந்தேன். சாமி ஆட்டம்லாம் ரொம்பவே பயங்கரமா நடந்துட்டு இருந்ததுங்க. இன்னொரு பக்கம் சாமிக்கான பூஜையையும் ரொம்ப அழகா கொடுத்துட்டு இருந்தாங்க.
வர ஆகஸ்ட் 22, 23 வெள்ளி சனி வரைக்கும் இங்க திருவிழா நடக்குங்க.
திருவிழா நடக்கிற 8 நாளும் அமர்க்கலமா அன்னதானமும் வச்சு கச்சேரியும் வச்சு ஜே ஜேன்னு திருவிழாவை கொண்டாடுவாங்க. கிராமப்புற கோயிலே கோயில் தாங்க. அவ்வளவு சக்தி வாய்ந்த கோயிலாவும் இருக்கும். இங்க உள்ள மக்கள் பத்தியும் சொல்லி ஆகணும். ரொம்பவே பயபக்தியோட இந்த கடவுளை வழிபட்டாங்க. இவங்க பக்தர்களுக்காகவே வெறும் 25 ரூபாய்க்கே குலுக்கல் சீட்டு போட்டிருக்காங்க. First prize Pulsar 125, second prize washing machine, third prize 32 inch LED TV. இது மட்டும் இல்லாம இன்னும் எக்கச்சக்க பரிசுகளும் இருக்குதுங்க. இதோட விட்டுறாம உண்டியல் காணிக்கை குலுக்கல் பரிசுனையும் கொடுக்குறாங்க. அதுக்கான ஃபர்ஸ்ட் பிரைஸ் தங்க மோதிரமும் ஃப்ரிட்ஜையும் கொடுக்குறாங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. நம்ம நாங்குநேரி டோல்கேட்ல இருந்து வெறும் 4 கிலோமீட்டர் தூரத்துல இருக்கிற முதலை குளத்துல தாங்க இந்த சக்தி வாய்ந்த கோயில் இருக்குது. மறக்காம கோயில்ல போய் வழிபட்டு வாங்க, நல்லதே நடக்கும்.